Hi M V S hi YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. ஏற்கனவே நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தால் மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தகவல் நாள்பட்ட சர்க்கரை நோயில் ஏற்படக்கூடிய புண்ணை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் வீணாக போகும் தேங்காய் தண்ணீரிலிருந்து தான் இந்த மருந்தை எடுத்திருக்காங்க. அதுவும் கோயம்பை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர். இந்த விஷயத்தை ஃபுல்லாக நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். அதாவது வீணாக போகக்கூடிய அந்த தேங்காய் தண்ணியிலிருந்து சர்க்கரை நோய் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய புண் குணமாக மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி இளைஞருக்கு ஜனாதிபதி அதி ஜனாதிபதியுடைய விருது கிடைச்சிருக்கு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் பொள்ளாச்சியைச் சேர்ந்த திரு விவேகானந்தன் சார் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. வீணாகும் தேங்காய் தண்ணீரை பயன்படுத்தி நாட்பட்ட சர்க்கரை நோய் புண் தீக்காயம் குணமாக ஆராய்ச்சி செய்து மருந்து கண்டுபிடித்த பொள்ளாச்சி இளைஞருக்கு ஜனாதிபதி வந்து விருது வழங்கியிருக்கார். அது மட்டும் இல்லை, விருதோட சேர்த்து ஆராய்ச்சியை மேம்படுத்த எண்பது லட்சம் மதி எண்பது லட்சம் ரூபாய் மத்திய அரசு நிதியும் வழங்கியிருக்கு. பொள்ளாச்சியை சேர்ந்த விவேகானந்தன் சார் வந்து எப்படி இந்த நிகழ்வை பண்ணாருங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில் செய்யும் குடும்பத்தை சேர்ந்தவர். உலக அளவில் இந்தியா, இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ், இலங்கை, மலேசியா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் தென்னை விவசாயம் தான் அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது தொன்மையான கலாச்சாரத்தின் இணையான பயிராக தென்னை மரம் உள்ளது. உலக அளவில் தென்னை விவசாயம் இந்தியாவில் தாங்க அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் நம்மளுடைய தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்களான கர்நாடகம், கேரளம், ஆந்திரா ஆகிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயம் இன்றும் சிறப்பாக அதிகமாகிக் கொண்டு தான் இருக்கிறது. இது மட்டும் இல்லைங்க, முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், இந்தியா முழுவதுமே பதினெட்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு லட்சம் ஹெக்டேர் தென்னை சாகுபடி பரப்பு உள்ளது. இதில் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மில்லியன் தேங்காய் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதில் நம்ம தமிழ்நாட்டு அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ஹெக்டேரில் பன்னெண்டு கோடி தென்னை மரங்கள் இருக்குங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி தென்னை மரங்கள் இருக்கிறதா கணக்கெடுத்திருக்காங்க. இதில் பர்டிகுலராக நம்மளுடைய சவுத் மாநிலங்களான சவுத் மாவட்டமான கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் முப்பத்தி ஆறாயிரம் ஹெக்டேரில் ஒன்று புள்ளி அஞ்சு கோடி தென்னை மரங்கள் இருக்கிறது. அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் தென்னை மரங்கள் வந்து உள்ளதா கருத்து எடுத்து வச்சிருக்காங்க. இந்த கொங்கு மண்டலத்தில் கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் உற்பத்தியாகும் தேங்காய்கள் பெரும்பாலும் கொப்பரையாகவே மாற்றப்படுகிறது. கொப்பரையாக தேங்காய் மாற்றப்படும் இடங்களில் உடைக்கப்படும் தேங்காயிலிருந்து தேங்காயோட தண்ணீர் வந்து பயன்பாடு இல்லாமல் வேஸ்ட்டாக போகுது. அதாவது கொப்பரைன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய அந்த தேங்காய் எல்லாமே கொப்பரையாக்கி காய வச்சு அதை வந்து உடைச்சி காய வச்சு தேங்காய் எண்ணெய்க்கு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த உடைக்கிறப்ப வரக்கூடிய அந்த இளநீர் தண்ணி பூராமே வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற எல்லா மாவட்டங்களையுமே இருந்து சுமார் பார்த்தீங்கன்னா இருபது கோடி லிட்டரு தேங்காய் தண்ணீர் வந்து வீணாயிட்டு இருக்குங்கிறாங்க. எந்த அளவுக்கு அந்த டேட்டா எடுத்திருப்பாங்கன்னு நீங்களே பாருங்கள். அதாவது அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காயிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த தண்ணீரை வச்சு மருத்துவ குணமாகிய அந்த தண்ணீரிலிருந்து சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை பெரும்பாலும் இவரால் அதை சாதிக்க முடியுங்கிற அந்த சூழ்நிலையில மத்திய அரசு ஜனாதிபதி விருதும் கொடுத்து எண்பது லட்ச ரூபாய் மேம்பாட்டு நிதியும் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த விஷயத்தை அவர் எடுத்துக்கிட்டு தென்னை மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த தேங்காயுடைய இளநீர்களை சேகரித்து மருத்துவ குணமுடைய மருந்துகளாக மாற்ற இன்னும் சில ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறதா நமக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தேங்காய் தண்ணீர் அப்படிங்கிறதே ஒரு மருத்துவம் தான். அதுலேயும் பர்டிகுலராக சர்க்கரை நோய், அதற்கு சம்பந்தப்பட்ட புண்கள் இது எல்லாம் வந்து குணப்படுத்துது அப்படிங்கிறப்ப பெரிய மகிழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பர்டிகுலராக கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை சேர்ந்த திரு விவேகானந்த சார் கண்டுபிடிச்சது நமக்கு மிகவும் பெருமையான ஒரு செயல். ஸோ எந்த ஒரு விஷயமுமே நம்ம முயற்சி செய்தால் கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு பெரிய முன் உதாரணமாக இருக்கிறாருங்க. தேங்காய் நீர்லிருந்து எடுக்கக்கூடிய அந்த தண்ணீரை அடுத்து என்ன மாதிரியான ப்ராசஸ் பண்ண போகிறாங்க, அது எப்படி வந்து கூடிய சீக்கிரம் வந்து மக்களை ரீச் ஆக போகுதுங்கிறத நான் ஆவலோட அதை காத்து காத்து கொண்டிருக்கிறேன் பார்ப்பதற்கு. நீங்களும் அந்த ஆவலோடு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். முடிந்த வரைக்கும் ஒரு சர்க்கரை நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதை நோயாக பார்க்காதீங்க. அது நம்ம உடம்புல எடுப்ப ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றமாகத்தான் நான் பார்க்குறேன். அது எதனால் அப்படின்னு பார்த்துட்டு உணவு மூலமாக நீங்கள் சரி பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆனால் அந்த ஒரு சூழ்நிலையிலையும் இப்படி ஒரு இயற்கை உணவு மூலமாக அந்த சர்க்கரை நோயுடைய புண்களை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இப்போ நான் சொன்ன இந்த தகவல், சர்க்கரை நோயுடைய புண்களை குணப்படுத்தக்கூடிய மெடிசன்களை தூக்கி போட்டுருங்க. நம்ம விவேகானந்த் சார் கண்டுபிடிக்கிற அந்த இளநீரிலிருந்து வரக்கூடிய மருத்துவமான அந்த உணவை உட்கொள்ள தயாராகுங்கள். சர்க்கரை நோயை ஒழிப்போம். சர்க்கரை நோய் சம்பந்தப்பட்ட புண்களை ஒழிக்க நாமும் முடிந்தவரை இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிர்வோம். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.